அந்த காட்டுல தன்னோட வழக்கமான சமோசா வியாபாரத்துக்காக வந்திருந்துச்சு மீனு. மீனு வீட்டிலேயே சமோசாலாம் செஞ்சு அதை காட்டுக்கு எடுத்துட்டு வந்து வியாபாரம் பண்ணும். அதுக்கிட்ட மற்ற பறவைகளும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கான பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அந்த வருமானத்தை வச்சு மீனும் தன் குழந்தைகளையும் படிக்க வச்சுக்கிட்டு தானும் சந்தோஷமா தன் குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்துச்சு. அன்னைக்கும் அப்படித்தான் தன்னோட சமோசா வியாபாரத்தை பார்க்கறதுக்காக மீனும் சமோசாக்கெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு காட்டுக்கு வந்துச்சு.
உங்களுக்கும் சமோசா பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அது வந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த கடுமையான காலுக்காகம் அங்க வந்துச்சு.
ஏய் மீனு, சமோசா வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டியா? எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீ எப்ப கொடுக்க போற? இன்னைக்கு பணத்தை நான் வாங்காம இங்கிருந்து போக மாட்டேன். அண்ணா, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே. இன்னும் வியாபாரமே நடக்கவே ஆரம்பிக்கல. நான் இப்போதான் வந்தே இருக்கேன், யாருமே வாங்கல. இப்போ வந்து நீங்க பணம் கேட்டீங்கன்னா நான் எப்படி கொடுக்க முடியும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்கிட்ட வாங்கின கடனை கொடு. அண்ணா, பிள்ளைங்க படிப்புக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் இருங்கண்ணே, நான் எப்படியாவது உங்க கடனை ஒரு 10 நாளைக்குள்ள திருப்பி கொடுத்துட்றேன். இன்னைக்கு எனக்கு பணம் கொடுக்க போறியா இல்லையா? அண்ணா ப்ளீஸ்ண்ணே, கொஞ்சம் வியாபாரம் நடக்கட்டும், பொறுமையா இருங்க. கொஞ்சம் கொஞ்சமா நான் உங்க பணத்தை நான் எப்படியாவது கொடுத்துறேன். என்ன, வாங்கும்போது மொத்தமா வாங்குவ, கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பியா? என் பணம் எனக்கு மொத்தமா வேணும். எப்ப கொடுக்க போற நீ? கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் தந்துடுறேன். ஏ இந்தாங்கண்ணே, சமோசா சாப்பிடுங்க
அப்படின்னு 2 சமோசாவை வச்சு கொடுத்தா. காகமும் அந்த சமோசாவை சாப்பிட்டுச்சு. காகம் சாப்பிட்டதுமே அதுக்கு அந்த சமோசாவோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போச்சு.
ரொம்ப டேஸ்டா தான் செஞ்சிருக்க மீனு நீ. சரி சரி, அப்படியே என் குழந்தைங்களுக்கும் 2 சமோசாவை பார்சல் பண்ணி கொடுத்துரு. நான் அப்படியே எடுத்துட்டு போயிடுறேன் உங்களுக்கு. சீக்கிரமா என் பணத்தை கொடுக்கறதுக்கான வழியை பாரு. சரிங்கண்ணா, எப்படியும் ஒரு 10 நாள்ல உங்க பணத்தை நான் திருப்பி தந்துடுறேண்ணே. 10 நாள் வரையெல்லாம் வெயிட் பண்ணாத, அதுக்கு முன்னாடியே என் பணத்தை கொடுத்துரு. சரிங்கண்ணா, கண்டிப்பா கொடுத்துறேன்.
அதுக்கப்புறம் மீன் கொடுத்த சமோசாவையும் வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு காலுக்காகம் போணுச்சு. அது போனதுக்கு அப்புறம்,
செல்லுங்களா, இங்க பாருங்க, அம்மா உங்களுக்காக சமோசா வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க
அப்படின்னு தன்னோட குழந்தைங்களுக்கு சமோசா கொடுத்துச்சு.
ஆ, சமோசா மாமா, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூமா.
அப்படின்னு சொல்லி அந்த குட்டி காகங்களும் சமோசாவை சாப்பிட்டுச்சு.
அம்மா, ரொம்பவே சுவையா இருக்கு, செம்ம டேஸ்ட்மா, ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கம்மா வாங்குனீங்க இந்த சமோசா? மீனாக்கா கடையில தான் வாங்கினேன். அம்மா அம்மா, எங்களுக்கு டெய்லியும் சமோசா வாங்கி கொடுங்கம்மா, ப்ளீஸ்மா.
அப்படின்னு ரொம்பவே கொஞ்சி கொஞ்சி கேட்டாங்க.
கண்டிப்பாம்மா, உங்களுக்கு இல்லாததா? நான் இனிமே டெய்லியும் உங்களுக்கு சமோசா வாங்கிட்டு வந்து தரேன்.
அதுக்கப்புறம் காட்டு பகுதியில பல பறவைகளும் வந்து மீனுக்கிட்ட சமோசா வாங்கி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கும் மீனோட சமோசாவோட டேஸ்ட்டு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க சாப்பிட்டதுக்கான பணத்தையும் மீனுக்கிட்ட கொடுத்துட்டு கிளம்பினாங்க. மீனுவும் தன்னோட செலவுகள்லாம் போக காகத்துக்கிட்ட வாங்கின கடனை கொடுக்கறதுக்காக மீதி உள்ள பணத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே அடுத்த நாளும் வந்துச்சு. மீனு தான் கடையை வழக்கம் போல அடுத்த நாளும் தொடர்ந்தா. சமோசா போட்டிருந்தா. அதே மாதிரி பறவைகளும் வந்தாங்க சாப்பிட்றதுக்கு. பறவைகளும் ரொம்பவே பிடிச்சி போய் வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல காலுக்காகம் அங்க வந்துச்சு.
என்ன மீனு, என் பணம் ரெடியா? பணத்தை வாங்க தான் வந்திருக்கேன். இல்லைண்ணே, இன்னும் ஒரு 2-3 நாள்ல நான் உங்களுக்கு கொடுத்துருவேண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே. அப்படியா? அப்படின்னா சரி, ஒரு 4 சமோசா எனக்காக ரெடி பண்ணு, பார்சல் பண்ணு, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். என்னண்ணே, நேத்தி தான் கொடுத்தனே, இன்னைக்கும் கேக்குறீங்க, அப்புறம் எப்படி நான் வியாபாரம் பாக்குறது? நீ என்னோட பணத்தை கொடுக்கல, அப்ப சமோசாவை கொடு. இந்த சமோசாவை வித்து இதுல இருந்து வர வருமானத்தை வச்சு தானே நான் உங்களுக்கு கடன் கொடுக்க முடியும். நீங்க சமோசாவையும் வாங்கிக்கிட்டு போயிட்டீங்கன்னா எப்படி இதுல இருந்து நான் உங்களுக்கு கடன் கொடுக்க முடியும்? அதெல்லாம் முடியாது, எனக்கு 4 சமோசா வச்சு தான் வேணும். இல்லைன்னா உன் கடையை காலி பண்ணிடுவேன், அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், பாத்துக்கோ. சரிண்ணா சரிண்ணா, கொடுக்குறேன்
அப்படின்னு 4 சமோசா வச்சு கொடுத்துச்சு. காகமும் அந்த சமோசாவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போணுச்சு. காகத்தோட குழந்தைகளும் இன்னைக்கும் சமோசா ரொம்பவே டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அதுங்க சந்தோஷமா சாப்பிட்றத பார்த்து காகமும் சந்தோஷப்பட்டுச்சு. இதே மாதிரியே ஒரு 4-5 நாள் தொடர்ந்து காகமும் மீனுவை மிரட்டி மிரட்டி சமோசா வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படியே போய்கிட்டு இருந்ததுனால மீனுவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு இடத்துல சோகமா உட்கார்ந்துருந்துச்சு மீனு. அப்போதைக்கு சமோசா சாப்பிட வந்த அந்த
ஏன் மீனு, ஏன் இந்த இடத்துல இவ்ளோ சோகமா உட்கார்ந்துருக்க? உன்கிட்ட சமோசா சாப்பிட வர்றவங்க உன் மூஞ்சிய பார்த்துட்டே ஓடி போயிடுவாங்க போலயே. நல்லா ஜாலியா நீ சமோசா வித்தீனா தானே எல்லாரும் ஜாலியா சாப்பிட வருவாங்க. இப்படி சோகமா இருந்தீன்னா அவங்களும் திரும்பி போயிடுவாங்க மீனு.
அப்படின்னு சொன்னுச்சு.
இல்லக்கா, இது மாதிரி நான் காலு கிட்ட கடன் வாங்கியிருந்தேன். அவன் கடனை கேட்க டெய்லி வர்றப்பெல்லாம் என்கிட்ட சமோசாவையும் எடுத்துட்டு போயிடுறான். சமோசா இருந்தா தானே அதை விற்றுட்டு நான் அவனுக்கு காசு கொடுக்க முடியும். அதையும் எடுத்துக்கிட்டு போயிட்டா நான் எங்கேருந்து கொடுக்க முடியும்? அதான் இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியாம சோகமாக இருக்கேன்.
இதான் கதையா? இதுக்குதான் இவ்வளவு சோகமா மூஞ்சி வச்சுக்கிட்டு இருந்தியா? இதுக்கு நான் சூப்பரா உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன் பாரு, அதுபடி பண்ணு. கண்டிப்பா அடுத்த நாள் அந்த காகம் உன் கடைக்கு வரவே வராது
அப்படின்னு சொல்லி மீனுவுக்கு ஒரு ஐடியா கொடுத்துச்சு ஆந்தை.
அதாவது ஒரு 4 சமோசால மட்டும் தனியா உப்பு காரம் ரெண்டையுமே கூட போட்டு எடுத்து வச்சிரு. அந்த 4 சமோசாவையும் தனியா எடுத்து வச்சிரு. காகம் கேட்டு வரும்போது அதுகிட்ட அதை பார்சல் பண்ணி கொடுத்து விட்டுரு. அது அந்த உப்பு காரம் அதிகமா இருக்கிற சமோசாவை சாப்பிட்டுட்டு திரும்ப உன் கடைக்கு சமோசா வாங்கவே வராது
அப்படின்னு சொல்லி ஐடியா சொன்னுச்சு ஆந்தை. மீனுவுக்கும் இது நல்ல ஐடியாவா பட்டுச்சு. ஆந்தை சொன்னபடியே மீனுவும் சமோசால உப்பையும் காரத்தையும் அதிகமா போட்டுச்சு. அந்த 4 சமோசாவை மட்டும் தனியா எடுத்து வச்சுச்சு. காகம் வழக்கம் போல சமோசா வாங்க வந்துச்சு.
இன்னைக்கு சமோசா ரெடியா? ரெடியா தான் வச்சிருக்கேன்
அப்படின்னு சொல்லி மீனும் சமோசாவை காகத்துக்கிட்ட கொடுத்துச்சு. வழக்கம் போல காகம் அந்த சமோசா எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போய் சாப்பிட்டுச்சு. வீட்டுக்கு போய் சாப்பிட்ட காகத்துக்கும் அதோட குழந்தைங்களுக்கும் உரப்பு ரொம்பவே ஜாஸ்தியா இருந்துச்சு. ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னம்மா இது இப்படி இருக்கு? இந்த சமோசா நல்லாவே இல்லம்மா. சீ, இனிமே இத போய் வாங்கிட்டு வராதீங்க, இவ்ளோ காரமா இருக்கு
அப்படின்னு காகத்தோட குழந்தைங்களும் கத்துனாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் தண்ணி எடுத்து குடிச்சாங்க. குடிச்சதுக்கு அப்புறம்,
ச்சே, இந்த மீனோட சமோசா நல்லாவே இல்ல, இனிமே இவகிட்ட வாங்கவே கூடாது
அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஓசிலேயே சாப்பிடணும் அப்படின்னு நினைச்ச காகத்துக்கு இது நல்ல தண்டனையா அமைஞ்சுது. அதுக்கப்புறம் தன்னோட நல்ல சமோசாக்களை எல்லாம் விற்ற மீனும் அதுல இருந்து வர பணத்தை எடுத்து காகத்துக்கான கடனையும் கொடுத்து முடிச்சா.